தமிழ்நாட்டை பொறுத்தவரை old pension scheme மீண்டும் கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை வைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவ்வப்போது தொடர்ந்து போராட்டம் செய்து வருகின்றனர். old pension scheme தொடர்பாக ஒரு தீர்வு கிடைக்காதா என பல ஊழியர்கள் காத்திருக்கின்றனர். குறிப்பாக 2003ஆம் ஆண்டுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தவர்கள் அனைவரும் new pension scheme கீழ் சேர்க்கப்பட்டனர். அதாவது அப்பொழுது அமுல்படுத்தப்பட்ட பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் பென்ஷன் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதேபோல கடந்த 2003ஆம் ஆண்டு மத்திய ஊழியர்களுக்கான பங்களிப்பு இல்லாத பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு 2004 ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதிய ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தியது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டிலும் new pension scheme திட்டம் செயல்பட்டு வருகிறது. old pension scheme என்பது 2003ஆம் ஆண்டுக்கு முன்பு அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு இன்னும் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் 2003ஆம் ஆண்டுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தவர்களுக்கு new pension scheme நடைமுறைப்படுத்தப்பட்டு இருக்கிறது. old pension scheme மீண்டும் அமல் செய்ய வேண்டும் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் போராட முக்கிய காரணம் என்னவென்றால், new pension scheme திட்டத்தின் கீழ் எவ்வளவு தொகை கிடைக்கும் என சரியாக கணிப்பது கடினமாக உள்ளது. மேலும் அகவிலைப்படி உயர்வு இருக்காது என கூறப்பட்டு உள்ளது. old pension scheme திட்டத்துடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது new pension scheme திட்டத்தின் கீழ் பென்ஷன் குறைவாக கிடைக்கும். இதுவே போராட்டத்துக்கு காரணமாக இருக்கிறது. அப்போதைய முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஆட்சியில்தான் old pension scheme திட்டத்தை ரத்து செய்யப்படுவதாக 2003 ஏப்ரல் 1ஆம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டது. அதன் பிறகு குறிப்பிட்ட சிலர் அரசு பணியில் சேர்ந்துள்ளனர். அவர்களில் சில அரசு ஆசிரியர்கள் எங்களை old pension scheme திட்டத்தில் சேர்க்க கோரி வழக்கு தொடர்ந்தனர். அரசு ஆசிரியர்கள் தங்கள் மனுவில், தற்போது எங்கள் பெயர்கள் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கிறது. old pension scheme திட்டத்தை 1/4/2003 அன்று முதல் ரத்து செய்வதாக அதே ஆண்டு 6/8/2003 அன்று அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் 2003க்கு முன்னாடியே எங்களுக்கு எக்ஸாம் நோட்டிபிகேஷன் அனுப்பப்பட்டு தேர்வு நடவடிக்கை தொடங்கிவிட்டது. எங்களுக்கு இந்த அரசாணை பொருந்தாது. எனவே எங்கள் பெயரை old pension scheme திட்டத்தில் சேர்க்க உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது. இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி என். ஆனந்த வெங்கடேஷ் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது வாதங்களை கேட்ட பிறகு இதுபோன்ற அரசு ஊழியர்களை old pension scheme திட்டத்தில் பெயரை சேர்க்க வேண்டும் என்று கடந்த 2003ஆம் ஆண்டு இந்த உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. அந்த தீர்ப்பின்படி மனுதாரர்களின் கோரிக்கையை பரிசீலித்து 2 வாரத்துக்குள் அரசு தகுந்த முடிவை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.